Hello everyone, welcome to Mr Ru Vlogs. நாங்கள் இப்போ எங்கே வந்துருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா மதுரைக்கு தான் வந்துருக்கோம். மதுரை எதுக்கு ஃபேமஸ்ஸு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மதுரை தமிழுக்கு ஃபேமஸ்ஸு, மதுரை அந்த பாசத்துக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி மதுரை மல்லிக்கு ஃபேமஸ்ஸு. அதை தாண்டி ஒன்று விஷயம் என்னென்னா அப்படியே கிட்ட வாங்க கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா பரோட்டாவுக்கு ஃபேமஸ்ஸு. என்ன பரோட்டா மெயினாக எங்கே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பன் பரோட்டா தான் ரொம்ப ஃபேமஸ், எல்லாருமே தெரியும். ஸோ அதனால் நாம வந்து யாருன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா மதுரை பன் பரோட்டா கடை, மதுரை பன் பரோட்டா கடை. மொத்தம் 3 கடை இருக்குங்க, 3-4 கடை இருக்குது போல. சில பேர் வந்து மதுரை பன் பரோட்டா அப்படின்னு ஒரு கடையை வச்சுருக்காங்க. சென்னையில் ஒரு பிரான்ச் இருக்குது, அவங்களும் இங்கே வச்சுருக்காங்க. அது எந்த கடைன்னு எனக்கு குழப்பமா இருக்குது. மொத்தம் 3 பாட்டு. ஒன்று வந்து வெளியே போகிறது ஒன்று, ஒன்று வந்து இது உள்ளே போகிறது.
Wait a minute.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
பரோட்டா வந்து இது ஏசி உள்ளே உட்காந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அங்கே போடுறது ரோட்டில் போடுவாங்க, பட் நல்லாயிருக்கும், அவங்க வீடியோ எடுக்க நல்லாயிருக்கும். இங்கே அந்த ஃபுட்டு வீடியோ மட்டும் பண்ண முடியாது, ஃபுட்டு வீடியோ மட்டும் அங்கே பண்ண முடியாது. அதான் அவங்க ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம். பட் சாப்பிட்டோம், நாங்கள் உள்ளே போய் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு என்னன்னு சொல்ல போகிறோம், சரிங்களா? இங்கே எடுக்க வாய்ப்பு இல்லை, உள்ள சமைக்கிறத மட்டும் எடுக்க வாய்ப்பு இல்லை. அது ஒரு சின்ன ஒரு வருத்தம் தான். ஸோ மற்றபடி அந்த பரோட்டா நம்ம ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? வாங்க போகலாம். நடந்து தெரிஞ்சு இங்கே ஒரு கடை வந்துடும். நீ என்னடா ஆரம்பிக்கிற?
மட்டன் இல்லை பரோட்டா. ஆ சொல்லுங்க.
மட்டன்.
சரி, நான் பேசுகிறேன். நான் பேசுகிறேன்.
ஹாய், நம்ம எங்கே வந்துடுறோம்?
ஹாய்,
எங்கே வந்துடுறோம்?
மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரையில் பன் பரோட்டா கடைக்கு வந்திருக்கோம்.
சரி, ஆனால் இது வந்து இது யூனிட் 2வா?
பன் பரோட்டாவில் இது வந்து யூனிட் 2. ஆமாம்,
எங்கே போகிறது?
ஃப்ரண்ட்டில் போட்டுருந்துச்சு.
ஓகே, இது யூனிட் 2வா. மெயின் கடை வந்து அந்தாண்ட பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓப்பன் ஸ்பேஸில். அது 4 மணிக்கு திறப்பாங்களாம். பட் நான் இங்கே வந்திருக்க டைம் கொஞ்சம் லேட்டு, அதனால அங்கே போக முடியல. அதுக்கு முன்னாடி ஒன்று இருந்துச்சு, அங்கேயே ட்ரை பண்ணிக்கலாம். பட்டு இங்கே தான் வரணும்னு இருக்கு படம்.
அங்கே வச்சிருக்கோம் பன் பரோட்டா. அங்கே பன் பரோட்டா.
பன் பரோட்டா. இது என்னடா சொன்னார்?
ஆ, இதுதான் பன் பரோட்டா.
கோழி சுக்கா. மீன் ஆர்டர் பண்ணிடலாம்.
இது வந்து இலை பரோட்டா.
வாழை இலை பரோட்டா.
வாவ்,
அப்படியே எடுத்து காட்டு நல்லா. ஓவரால் நல்லா சூப்பராக எடுத்து காட்டுறேன், அப்படியே காட்டுறேன்.
ஆ சாப்பிடு. நீ என்ன கிரேவி தொட்டுக்கிற? அதில் கிரேவி தொடலையோ?
சொல்லுப்பா.
நல்லா இருக்கா? டேஸ்ட் எப்படி இருக்கு?
மதுரைக்கு பன் பரோட்டா சூப்பராக இருக்கு.
அது சாப்பிட்டது பன் பரோட்டா வராது, இலை பரோட்டா வராது.
இல்லை, பரோட்டானாலே சூப்பராக இருக்கும்.
இப்போ அடுத்து நம்ம ட்ரை பண்ண போகிறது பன் பரோட்டா. அடங்கப்பா, சூப்பராக இருக்கு பன் பரோட்டாஸ். என்ன ப்ரிப்பரேஷன் மட்டும் தான் எடுக்க முடியல. நான் வேணா கேட்டு எடுக்க முடியாத எடுக்கிறேன். அப்பா ஆ, இந்த ஓப்பனிங் ஆஃப் பன் பரோட்டா அப்படியே ஃபுல்லாக ஒரு பேக்காக இருக்குது. அதுதான் பன் பரோட்டா போல். பன்னு மாதிரி இருக்கிறதுனால பன் பரோட்டா. அப்படியே பிரிச்சுனா சூப்பராக இருக்குது. மேலே என்ன பார்ட்டி ஹால் இருக்கோ தெரில. இது வந்து சிக்கன் சுக்காவாப்பா? சுக்கானா என்ன?
சுக்கானா ஃப்ரை.
ஃப்ரையா?
ஃப்ரை, சுக்கா ஃப்ரை பண்ணுறேன்னு சொல்லுவாங்க.
பா, சரியான சூடு. டைம் என்னடா இருக்கும்?
1.5.
இந்த பரோட்டா வந்து பிச்சு போட்டு சாப்பிட்டா அது ஒரு அழகு. ஆனால் சில பேர் தின்னுவானுங்க ஜோபிஸ் தொட்டு சாப்பிட்டாங்க ஒருத்தன். இல்லை இல்லை, இவன் இல்லை, ஒன்றும் சொல்லடா.
பிச்சு போட்டு தானே இருக்கு.
ஒருத்தன் இருக்கான், அவன் என்ன பண்ணுவான், அது ஒருத்தன் இப்படி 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 சாப்பிடுவான். அது வேற ஒருத்தன், இது வேற ஒருத்தன். அப்படியே புட்டு அப்படியே தொட்டு சூப்பராக இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் கிடையாதுப்பா. அது பண்ணால் வந்து பரோட்டாக்கு பண்ணுற ஒரு துரோகம். அவ்வளோ பண்ணக்கூடாது. இப்போ எத்தனா இது எவ்வளோன்னு தெரியல, நான் வேற சொல்லிட்டேன்.
அது அந்த கிரேவி, அந்த கிரேவி
எது நல்லா எண்ணெயாக இருக்கு.
அதுதான் மெயின் பரோட்டா கிரேவி.
ஆஹா, எல்லாத்தையும் கொட்டிட்டேன்டாப்பா. சரியா இருக்கு. ஆஹா, அப்படியே பிரிச்சுட்டு இன்னைக்கு ஒரு ஃப்ரீ அப்படி இருக்கு ஊற்றி. ஆஹா,
இப்படி சாப்பிட்றான் பாருங்க. சொல்ல சொல்லு, சொல்லுடா.
நான் டேஸ்ட் ரசிச்சுட்டு இருக்கேன். நான் எதுவுமே சொல்ல முடியல, சரியா இருக்குது. அதை ஃபஸ்ட் டைம் நான் டேஸ்ட் பண்ணுறேன். டேஸ்ட் வந்து ரிச்சாக இருக்குது, அது நல்லா தெரியுது. ஆடடா, அந்த கரெக்டான அந்த இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே the best. ஏன்னா அந்த பெஸ்ட்டான இடத்துல வந்து சாப்பிடும்போது பெஸ்ட்டு தான். மிக்ஸ் வச்சு அடிங்க. இது ஒரு மிக்ஸு, சிக்கன் சுக்கா மிக்ஸு, நார் மசாலா வந்து மிக்ஸு போட்டு அடிங்க, வேறு மாதிரி இருக்கும். சரியான டேஸ்ட்டு. ஐயோ, மொத்தத்தை ஸோ நல்லா இருக்குது ரொம்ப. அது அப்படியே அப்படியே நச்சுன்னு இருக்குது. ரேட்டிங்ஸ் இது நான் 5 5 விடுவேன். இங்கே மொத்தம் 3 கடை இருக்குது. அதான் அவங்க விஷயமே. 3 கடையில் எல்லாருக்குமே ஒரே டேஸ்ட் தான் இருக்கும். நீங்கள் போய் ட்ரை பண்ணுங்கள். இது ஏசி, அது ஓப்பன் ஸ்பேஸு. எனக்கு ஆனால் ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஓப்பன் ஸ்பேஸாக நல்லாயிருக்கும். பட் நம்மளுக்கு இது கிடச்சிருக்கு. ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்குது. எவ்வளோன்னு தெரியல, நான் கேட்டு சொல்கிறேன்.
சூப்பராக இருக்குது. சென்னையில் நான் சாப்பிட்ருக்கேன், பட் இங்கே தான் அதோட ஃபுல் டேஸ்ட் இருக்குது. உப்பாக இருக்கட்டும், காரமாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும்.
காரமாக இருக்கும்.
எல்லாமே கரெக்டாக இருக்குது.
காரம்லாம் எப்படி இருக்குது?
எதுவுமே குறை இல்லை, அப்படி
காரம்லாம் எப்படி இருக்குது?
கரெக்டாக இருக்கு. அந்த அந்த அளவு எடுத்து போடுவான்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்கு. எங்கள் வீட்டில் இருக்க மாதிரி இருக்கு. எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வாங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இருக்கு.
நைஸ். வாங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுங்க. சாரி ரொம்ப பெருசாக எடுக்க முடியல. நம்ம மதுரை சைஸும் ஸ்பெஷலாக போடுறேன். நல்லா எடுக்கிறேன் சரிங்களா? Subscribe to mister Ru vlogs. அதை பார்த்துவாங்கப்பா. அந்த ஃபோட்டோவில் தான் நான் ட்ரை பண்ணேன். மதுரை பன் பரோட்டா, வாழை இலை பரோட்டா.
வாழை இலை
நீ மட்டனா?
மட்டன்
ஓஹோ, மட்டன் வாழை இலை parotta. Taste bun பரோட்டாக்கு 5 star கொடுக்கலாம்.
taste is so good,
வாழை இலை பரோட்டாக்கு
so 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 good. நான் வந்து 5க்கு 10 கொடுப்பேன்.
5க்கு 10 தராரா? நான் ட்ரை பண்ணல, நம்ம ட்ரை பண்ணாரு.
சூப்பராக இருக்கு.
வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இது எல்லாத்துலேயும் எதாவது கிடைக்கும்.
நல்லா சாப்பிட்லாம்.
3 கடை இருக்குது. 3 கடையில் எதாவது கிடைக்கும்.
ஒரு ஆள் சாப்பிட்டாலும் திருப்தியாக சாப்பிடலாம். அந்த மாதிரி இருக்கு.
சால்னா 3 சால்னா இருக்குது. சூப்பராக இருக்குது.
கேட்க கேட்க கொடுத்துட்டே இருக்காங்க. அதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
அந்த நம்மளை கவனிக்கிற விதம் நல்லா இருக்கும். ஏன்னா அது பாசக்கார மதுரைன்னு சொல்லுவாங்களே, அது நம்ம ஃபீல் பண்ணுவோம்.
ஆமாம், அதே மாதிரியே ஆர்டர் சொல்லி சீக்கிரமாகவே வந்துச்சு.
ஆமாம்,
ரொம்ப வெயிட் பண்ண வைக்கல.
Note this point. 360, 360.
360.
ஆமாம்,
Okay okay okay.
பன் பரோட்டா எவ்வளோ? பில்லு வாங்கவே இல்லைடா, காட்டிடலாம்.
ஒரு பரோட்டா 10 ரூபா,
ஓகே, அந்த இது சிக்கன்.
2 பரோட்டா 20 ரூபா, இலை பரோட்டா 200 ரூபா, சிக்கன் சுக்கா வந்து 80,
ஆனால் அது 200 ரூபாய் இல்லை, மட்டன் இதனால 280யா? 260.
மட்டன் மட்டும் 200. இலை பரோட்டா மட்டன் இலை 200 ரூபா,
சரி, அப்போ அவர் சிக்கன் போட்டு எவ்வளோ போட்டுருங்க?
120.
ஓகே,
அஃபோர்டபுள் தான், அஃபோர்டபுள் தான். நல்லா வாங்க.
ஓவராலாக 360. ஓகேவா தான் இருக்குங்க. ரொம்ப அதிகமாக இருக்கும். அஃபோர்டபுளா? எவனே சொல்கிறான் அஃபோர்டபுள்னு, அப்போது அஃபோர்டபுள் தான். ஓகே, போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவாங்க mister Ru vlogs. Like, comment, subscribe, share maximum.
G.
இந்த சேனலும் நல்லா இருந்துச்சு.